ஓர் ஒளிக்கதிர் ஒரு செங்கோண முப்பட்டகத்தின் P எனும் புள்ளி வழியே படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல் முப்பது டிகிரி வீழ் கோணத்தில் நுழைகிறது. அது அம்முப்பட்டகத்தின் B C அடிப்பாயத்திற்கு இணையாக பயணித்து A C முகதிசை வழியே வெளியேறுகிறது. முப்பட்டத்தின் ஒளிவிலகல் எண் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒளிவிலகல் எண் வந்து நம்ம என்னன்னு வச்சுக்குவோம். அந்த மதிப்பை நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். முதல்ல முப்பது டிகிரி கோணத்தில் விழுது. அதுக்கு இந்த படத்தில் காட்டியிருக்காங்க பாருங்க தான். இப்போ இந்த முப்பது டிகிரி கோணத்தில் இங்கே விழும்பொழுது வந்து என்ன உங்களுக்கு ஏசி அது பரப்பு மீதே விழுது. அப்போனா அது இங்கே இருக்குது உங்களுக்கு வந்து தொண்ணூறு டிகிரி, இந்த செங்குத்து கோட்டுக்கு அதுக்குள்ளே தொண்ணூறு டிகிரி வருது. இப்போ அது தொண்ணூறு டிகிரி வரும்பொழுது இது உங்களுக்கு ஏற்கனவே வந்து என்ன உங்களுக்கு இந்த கோணம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ இது வந்து காற்று ஊடகம், இது வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த எண் ஒளி ஊடகம் ஊடகம். அப்போ இது மாதிரி வந்து என்னென்னா இது தழுவி செல்லுது அப்படின்னா இது வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா மாறலை கோணம் ஐசியாக இருக்கணும். ஓகேவா? அப்போ இது வந்து என்னது, இது ஐசி, இது வந்து தொண்ணூறு டிகிரி, இது வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா தொண்ணூறு மைனஸ் ஐசி இருக்கணும். அது இங்கே, அதாவது இந்த படத்தை படத்தை இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, அதே தான். இதில் வந்து என்னது தொண்ணூறு மைனஸ் ஐசி, இது இது வந்து என்னது ஐசி, இது வந்து தொண்ணூறு டிகிரி. அப்போது நம்ம வந்து என்னென்னா உங்களுக்கு N one sine i equal to N two sine r. இந்த மாதிரி இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தும் பொழுது ஐங்கிற படுகோணம் வந்து என்னது முப்பது டிகிரி அங்கே கொடுத்துருக்கோம். என் ஒன் அப்படி தான் வச்சுருக்கோம். இந்த என் டூக்கு பதில் நம்ம என்னன்னு பயன்படுத்திருக்கோம். ஏன்னா ஊடகத்து ஒளி வந்து என்னங்கிறத என்ன பயன்படுத்தியிருக்கோம். இது என்ன தான் கண்டுபிடிக்கணும். அந்த ஆறுங்கிறது என்னது இங்கே உங்களுக்கு இதுதான் அந்த ஆறு மதிப்பு. ஓகேவா? அந்த ஆறு தான் இந்த தொண்ணூறு மைனஸ் ஐசி அதான் இங்கே போட்டிருக்கோம். இப்போது சைன் என் ஒன்றுங்கிறது வந்து இங்கே காற்று. ஓகேவா? காற்றுக்கு என்னது மதிப்பு ஒன்று, அப்போ ஒன்று பயன்படுத்திருக்கோம். சைன் தேர்ட்டி வந்து எவ்வளவு ஒன்று பை ரெண்டு. என் டூக்கு பதிலாக என் ஒன் பயன்படுத்திருக்கோம். சைன் நைன்டி மைனஸ் ஐசி அப்படிங்கும்போது சைன் நைன்டி மைனஸ் தீட்டா எவ்வளவு காஸ் தீட்டா, அப்போ உங்களுக்கு காஸ் ஐசி வந்துடும். அதே மாதிரி என்ன உங்களுக்கு sine square I C plus cos square I C equal to ஒன்று. ஏன்னா காரணம்னா theta sine square theta plus cos theta equal to ஒன்று. ஐசி தான் ஐசி பயன்படுத்திருக்கோம் உங்களுக்கு கரண்ட்டுக்காக. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே நமக்கு என்னது உங்களுக்கு sine I C equal to one by என்னன்னு தெரியும். அப்போ இங்கே காஸ் ஸ்கொயர் ஐசி இந்த மதிப்பில் எடுத்தோம்னா உங்களுக்கு என்ன வரும், cos square I C equal one minus sine square I C, because cos square theta equal to one minus sine square theta. இங்கே one minus sine square I C பதிலாக என்ன பண்ணலாம், அந்த ஒன் பை என்ன பண்ணலாம், one by n whole square. அப்போ என்ன வரும், one minus one by n ஸ்கொயருமா, இதுதான் காஸ் ஸ்கொயர் ஐசி.
அப்போது cos square I C equal to என்னது உங்களுக்கு one minus one by n ஸ்கொயருங்கிறதால cos IC என்ன வந்துடும்? Square root of one minus one by n square இந்த வேல்யூ வந்துடும். என் அப்படியே இருக்குது, ஒன் பை டூ இன்ட்டு ஒன்று போட்டிருக்கோம். சிம்பிள் சிம்பிள் பண்ண என்ன வரும்? N square minus one by n square வரும். ஓகேவா? டிவைட் பை என் ஸ்கொயர் வெளில எடுத்தோன்னா என் வரும். அந்த எண்ணும் இந்த எண்ணம் அடிபட்டு போயிடும். இங்கே என்னு கீழே வந்து என்னது ரூட் என் ஸ்கொயர் வெளில வரும்போது உங்களுக்கு வந்து என்னென்னா இது வந்து என் ஈக்குவல் டு என். இப்போ இந்த என் என்ன அடிபட்டு போயிடும். அப்போது root root of n square minus one equal one by two. அப்போ ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஒன் பை டூ வந்து என்னது ஸ்கொயர் பண்ணும்போது ஒன் பை ஃபோர் வந்துடும். இதே ஸ்கொயர் பண்ணும்போது ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிரும். இப்போ என் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று தான் இருக்கும். இந்த மைனஸ் ஒன் அதுக்கு அந்த பக்கம் போடும்பொழுது ப்ளஸ் ஒன் ஆயிரும். இப்போ one by four plus one. இது பண்ணால் என்ன வரும்? எல்சி எடுத்தோன்னா ஃபோர் எல்சி எடுக்கலாம். அப்போ என்ன வரும்? Four plus one by four, இப்போ five by four. N square one five by ஃபோர்னா ரெண்டு ரூட்டு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன வரும்? என் ஈக்குவல் டு உங்களுக்கு n equal to root five by four வரும். ரூட் எடுத்தோம்னா ரூட் ஃபைவ் அப்படியே வச்சுருக்கோம். ஃபோருக்கு ரூட் ஃபோருக்கு என்ன two, four root five by two. So அப்போ அந்த ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் வந்து என்னது? இந்த முப்பட்டகம் செய்யப்பட்ட ஊடகத்தின் ஒளிவிலகல் வந்து root five by two. So option ஒன்று தான் அந்த சரியான விடை. நன்றி.